Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் Delhi JNU பல்கலைக்கழகத்தில் எக்கனாமிக்ஸ் பிரிவில் தன்னுடைய ஆய்வினை மேற்கொண்டு வரும் திரு அனஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல பார்க்கும்போது nirmala sitharaman அவர்கள் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தை முடிச்சுட்டு ஜிஎஸ்டி வரி விதிப்புல சில மாற்றங்கள் செய்ய போவதா அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி பார்க்கும்போது 5%, 18, 12% அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லாப் வந்து குறைச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. இந்த விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க? இது பாசிட்டிவ்னு சொல்றாங்க, நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்லயும் சொல்றாங்க. நீங்க ஒரு ஆய்வுத்துறை மாணவரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து இந்த டாக்ஸ் ரிடக்ஷன் வந்து லைக் எந்த மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு போறதுக்கு முன்னாடி இவங்க அனௌன்ஸ் பண்ணாங்களா, அதுல உள்ள சில விஷயங்களை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது ஜிஎஸ்டி கவுன்சில் எடுத்த முடிவு கிடையாது. ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்லேயே பிரைம் மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு இந்த மாதிரி வரும்.
ஓகே. ம்
ஃபர்ஸ்ட் வந்து லைக் இந்த மாதிரி தான் டிமானிட்டைசேஷன்லையுமே வந்து இந்த மாதிரி 2000 ருபீஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணாரு. ஆக்சுவலா இது வந்து ஒரு சர்வாதிகாரம் தான். ஏன்னா நம்ம யூஸ் பண்ற அந்த கரன்சியில ஆர்பிஐ கவர்னர் வந்து சைன் பண்ணியிருக்காரு. இது அதுக்கு ஒரு மீனிங் என்னன்னா, இந்த மணி, இந்த கரன்சியை நீங்க யூஸ் பண்றதுக்கு நான் ரெஸ்பான்சிபிள். அப்போ அபிஷியலா அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணிக்கணும்.
ம்
முதல்ல இது வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் எடுத்த முடிவு கிடையாது.
ம்
அவங்க முன்னாடியே முடிவு எடுத்துட்டு ஜிஎஸ்டி கவுன்சில வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட். செகண்ட், இவங்க யூஸ் பண்ற சில டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். Gift, Deepavali gift, Navaratri gift அப்படிங்கிறாரு.
ம் ம்
வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டை ஓட் பண்ணி சூஸ் பண்ணது வந்து நமக்கு கிஃப்ட் தர்றதுக்காகவா? It is their duties, it is our rights. நம்மளோட ரைட்ஸ். இந்த மாதிரி டேக்ஸ்னால கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்ட்டு நம்ம அதை வாய்ஸ் பண்ணோம், அவங்க வந்து அதை கம்மி பண்றது, அதை வந்து சீரமைக்கிறது அவங்களோட டியூட்டி. அது வந்து ரைட்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் ரெவல்யூஷனரி ஸ்டெப், அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ரெஃபார்ம்.
ம்
அவர் யூஸ் பண்ற டேர்ம்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் gst reform அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
இது ரெஃபார்ம்னா இந்த டேக்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணது யாரு ஃபர்ஸ்ட்? இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது, ஜிஎஸ்டி ஆக்சுவலா ஒரு பேசிக்கலி ஒரு நல்ல விதமான ஒரு டேக்ஸ் ஸ்ட்ரக்சர். அது முன்னாடி அப்போசிஷன் கவர்மெண்ட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. முன்னாடி பல வகையான டேக்ஸ் இருந்துச்சு, வேட் இருந்துச்சு, சேல்ஸ் டேக்ஸ் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் ஒரே டேக்ஸ்ல கொண்டு வரது ஒரு நல்ல வகையான சிஸ்டம் தான், ஒரு ஸ்ட்ரக்சர் தான். ஆனா இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண விதம் லைக் 5%, 12%, 18%, 28%, அதோட காம்ப்ளிகேஷன் ப்ரொசீஜர் எல்லாம் 8 வருஷமா இந்த டேக்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணது இவங்க தான். அதுல மேஜர் சேஞ்ச் எதுவுமே இந்த 8 வருஷத்துல கொண்டு வராம ஒரே நாள்ல வந்து இது ஒரு ரெஃபார்ம். இந்த GST 1.0 2017 implement பண்ண போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து இந்தியாவுக்கு செகண்ட் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது வந்து தேர்ட் இண்டிபெண்டன்ஸா?
ம் ம்
செகண்ட் இண்டிபெண்டன்ஸ்னா இது வந்து இந்த ரிஃபார்ம்ங்கிற டேர்மே ஃபர்ஸ்ட் வந்து தப்பு. இது ரெஃபார்ம் கிடையாது, கோர்ஸ் கரெக்ஷன். நீங்க பண்ண மிஸ்டேக்ஸை இப்போ வந்து அதை வந்து நீங்க ரெக்டிஃபை பண்ணிருக்கீங்க, கரெக்ட் பண்ணிருக்கீங்க. அந்த டேர்ம் தான் யூஸ் பண்ணிருக்கணுமே தவிர அதை யாருமே இங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. இதை வந்து நாங்க புதுசா மக்கள் அப்ப இவ்வளவு நாளா பேசிக்கான குட்ஸுக்கெல்லாம் வந்து சில டெய்லி மக்கள் யூஸ் பண்ற குட்ஸுக்குலாம் வந்து விலை கம்மியாக போது நம்ம சந்தோஷப்பட்டு இருக்கோம். விலை இன்க்ரீஸ் பண்ணது யாரு?
ம்.
சானிட்டரி நாப்கின்ஸ்க்கு 12% சார்ஜ் ப்ரைஸ் இவ்வளோ நாள் வசூல் பண்ணது யாரு? அதுக்கப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ் 18% வசூல் பண்ணது யாரு? எஜுகேஷனல் 5% 12% வசூல் பண்ணது யாரு? ஸோ அதை வந்து அவங்க ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்களே தவிர இது வந்து எந்த ஒரு ரெஃபார்மும் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து கரெக்ஷன். செகண்ட் வந்து எந்த ஒரு டாக்ஸ் பிரைஸ் ரெடியூஸ் பண்ணும்போது அது சாமானியர்களுக்கு வந்து பலன் இருக்கதான் செய்யும். பரிசு அது எந்த அளவுக்கு பலனுங்கிறது எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து லைக் முதல்ல டாக்ஸ் வந்து impact and incidence of tax ரெண்டு வகையில பிரிக்கலாம். இம்பாக்ட் ஆஃப் டாக்ஸ்னா கவர்மெண்ட் அதை யார் மேல ஃபர்ஸ்ட் வந்து இம்போஸ் பண்றாங்க, அதை ரிசீவ் பண்றவங்க பேர் இம்பாக்ட். ஃபைனலா அதை யாரு பே பண்றாங்க அதை வந்து இன்சிடென்ஸ் ஆஃப் டாக்ஸ் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளா சொல்லணும்னா டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ் ரெண்டு டாக்ஸ் இருக்குல்ல.
ம்.
இந்த டைரக்ட் டாக்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து டாக்ஸ் பேயர்ஸ் மேல இம்போஸ் பண்றாங்க, இன்கம் டாக்ஸ் இன்கம் ஏர்னர் மேல இம்போஸ் பண்றாங்க.
ம்.
அதை பே பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களே தான் பே பண்றாங்க. அவங்க வந்து வேற யார் மேலே ஷிஃப்ட் பண்ண முடியாது.
ஆ.
So income tax direct tax வந்து அது impose and incidence of tax on the same person. But indirect tax வந்து கவர்மெண்ட் வந்து கம்பெனிஸ் மேல வந்து இம்போஸ் பண்ணுவாங்க, ப்ரொடியூசர்ஸ் மேல, மேனுஃபேக்சர்ஸ் மேல, பிசினஸ் மேன் மேல அதை இம்போஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதை வந்து அவங்க ஈஸியா ஷிஃப்ட் பண்ணி கன்சியூமர் மேல பிரைஸ் இன்க்ரீஸ் பண்ணி ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஸோ அது இன்சிடென்ஸ் ஆஃப் டாக்ஸ் வந்து அல்டிமேட்லி வந்து கன்சியூமர் தான் அதை வந்து பியர் பண்றாங்க.
ம்.
ஸோ இந்த டாக்ஸோட பலன் வந்து முழுமையா வந்து கன்சியூமர்ஸ்க்கு கிடைக்காது. ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் வந்து எப்பவுமே வந்து ஏன்னா நம்ம கிட்ட ஸ்ட்ராங் ஆன்டி ப்ராஃபிட்டிங் மெக்கானிசம்லாம் இல்லை, ஆன்டி ப்ராஃபிட்டிங் என்ஃபோர்ஸ்மெண்ட். இப்போ கூட Ministry of Commerce and Industry like Piyush Goyal என்ன சொல்லியிருக்காருன்னா, இண்டஸ்ட்ரி வந்து இந்த பெனிஃபிட்டை வந்து மக்கள் மேல டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், அந்த பெனிஃபிட்டை பாஸ் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க தவிர அவங்கள்ட்ட அந்த ஆன்டி என்ஃபோர்ஸ்மெண்ட் மெக்கானிசம் கிடையாது. ப்ராஃபிட் அந்த மெக்கானிசம் எதுவுமே அவங்கள்ட்ட கிடையாது. ஸோ அவங்க ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். என்ன வந்து முழுசா இப்போ 28%லேருந்து 18% சில டேக்ஸை வந்து கம்மி பண்ணியிருக்காங்கன்னா 10%ல ஒரு 5% அவங்க வந்து ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு 5% அவங்க ப்ராஃபிட்டை வச்சிருப்பாங்க.
ஓகே. இப்போ நீங்க குறிப்பிட்டீங்கல்ல டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ்னு, அது ஜிஎஸ்டி வந்து எதன் கீழே வருது?
இன்டைரக்ட் டேக்ஸ் எந்த ஒரு ப்ராடக்ட்டை நம்ம டைரக்ட் டேக்ஸ்ன்றது நம்ம இன்கம் மட்டும்தான்.
ஓகே.
இந்தியாவில் வந்து டோட்டலாக வந்து 1 to 2% of people மட்டும்தான் டைரக்ட் டேக்ஸ் இன்கம் டேக்ஸ் கீழே வராங்க. அதனால தான் டைரக்ட் டேக்ஸ் மூலமா நம்ம கலெக்ட் பண்ற இன்கம் ரெவன்யூ வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்.
இன்டைரக்ட் டேக்ஸ்க்கு தான் 98% ஆஃப் எத்தனை பேர் வந்து அவங்க அந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் வச்சிருக்காங்களா, 4 lakhs வரைக்கும் இல்லை, அந்த ஸ்லாப்குள்ள தான் எக்ஸம்ஷன் கேட்டகரியில தான் நிறைய இன்கம் டேக்ஸ் இன்கம் ஏர்னர்ஸ் வராங்க.
ம்.
ஸோ ஜிஎஸ்டிங்கிறது இன்டைரக்ட் டேக்ஸ். முன்னாடி இருந்த வேட் சேல்ஸுமே இன்டைரக்ட் டேக்ஸ் தான்.
ம்.
அதை வந்து இப்போ ஒரே டேக்ஸ்ல சப்சியூம் பண்ணி ஜிஎஸ்டியா கொண்டு வந்து.
இப்போ கடந்த 8 வருடங்களா மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இந்த ரிஃபார்ம் பண்ணிக்கிறது, இந்த மாற்றம் செய்திருக்கிறது அப்படிங்கிறது அந்த எந்த வகையில தாக்கம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் அந்த 8 வருடங்கள்ல நஷ்டமானது இல்ல பாதிக்கப்பட்டது வந்து சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, அது சரி செய்யறதுக்கு எவ்வளவு காலம் பிடிக்கும்னு பாக்குறீங்க?
ஸோ முதல்ல வந்து இப்போ நம்ம வந்து 21st செஞ்சுரியில இருக்கிறோம். ஒரு பாலிசி ஒரு ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதை டெஸ்டா எக்ஸ்பெரிமெண்ட்டா நம்ம பண்ணக்கூடாது.
ஏன்னா நம்ம கிட்ட லைக் எவ்வளோ அட்வான்ஸ் ஆயிட்டோம், டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் எவ்வளோ இருக்கு.
ம் ம்
ஸோ ஒரு பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்கும், எஃபெக்ட் இருக்கும்னு முன்னாடியே கவர்மெண்ட் அதை கால்குலேட் பண்ணி mathematical calculation, impactful calculation, evaluation எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்றதுக்கான ஃபீல்டு மக்களோட வாழ்க்கை கிடையாது. லைக் இப்போ வந்து பாய்சன் விஷம்னு தெரியுது, அதை வந்து குடிச்சு பார்த்துட்டு விஷம்னு ப்ரூவ் பண்ணணும்னு பண்ண முடியுமா?
ம்
அது விஷம் தெரியாது, குடிச்சா செத்துருவோம்னு தெரியுது அப்படின்னா அதை வந்து நீங்க குடிக்க கூடாது. கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண ரெண்டு பாலிசி 2016 2017 ஒன்று டிமானிட்டேஷன், இன்னொன்று லைக் ஜிஎஸ்டி வந்து முறை இல்லாமல் இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. 2016 டிமானிட்டேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்பவே ஆப்போசிஷன் எல்லாருமே மக்கள் எல்லாமே பெரிய கொந்தளிப்பு வந்துச்சு. அதை வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணாங்க. 8 மந்த்ஸ்ல நெக்ஸ்ட் 8 மந்த்ஸ்ல ஜிஎஸ்டி வந்து முழுசா கம்ப்ளீட் ஆகாம இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதோட எஃபெக்ட் வந்து 8 இயர்ஸா எந்த ஒரு மேஜர் சேஞ்சுமே அவங்க கொண்டு வரவே இல்லை. அதே டேக்ஸ் ஸ்லாப் அப்படியே இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. பேசிக் ப்ராடக்ட்ஸ்க்கு நிறைய டேக்ஸ் போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ என்ன நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதோட பெனிஃபிட் கன்சூமருக்கு கண்டிப்பா வரதான் செய்யும். அது இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆக்சுவலா இண்டஸ்ட்ரியல் வந்து அவங்க ரெக்வஸ்ட் தான் வச்சிருக்காங்க, நீங்க வந்து கன்சியூமர் மேல அந்த டேக்ஸை வந்து பாஸ் பண்ணணும், அந்த பெனிஃபிட்டை வந்து பாஸ் பண்ணணும்னு ஒரு ரெக்வஸ்ட்டை தான் வச்சிருக்காங்க. அவங்க பண்றாங்களா இல்லையான்னு ஒரு 6 months 1 year பீரியட்ல தான். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா ஒரு 45,000 crore 1 இயர்ல வந்து ரெவன்யூ லாஸ் கவர்மெண்ட்டுக்கு வரும் அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நிறைய இப்போ வந்து சிஎம், தமிழ்நாடு சிஎம் இங்க இல்லை, அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் எந்த ஒரு இதுக்கு ஃபீட்பேக்கோ ஒப்பீனியனோ கொடுக்கல.
ம்
ஆக்சுவலா கேரளால ஃபைனான்ஸ் மினிஸ்டர், கர்நாடகால வந்து மினிஸ்டர்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இதை வந்து நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா பேசிக்க முன்னாடி வந்து அந்த ஜிஎஸ்டிக்கு முன்னாடி இருக்கும்போது அந்த பேசிக் ப்ராடக்ட்ஸான டேக்ஸ் எல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே வரும். இப்போ இந்த ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்து யூனியன் கவர்மெண்ட்ல கலெக்ட் பண்ணிட்டு இப்போ அதை கம்மி பண்ணும்போது ஸ்டேட்ஸ்க்கு வந்து ஒரு ரெவன்யூ லாஸ் வரும். ஆனால் அது கவர்மெண்ட் வந்து எப்படி யூனியன் கவர்மெண்ட் கவுண்டர் பண்றாங்கன்னா, இன்கம் பீப்புள் கையில டிஸ்போசபிள் இன்கம், டிஸ்போசபிள் இன்கம்னா நீங்க டைரக்ட் டேக்ஸ் பே பண்ணதுக்கு அப்புறம் உங்க கையில இருக்கிற இன்கம் வந்து நான் வந்து இப்போ வந்து அதிகமா இருக்கும்.
ம்
ஸோ உங்களுக்கு ப்ராடக்ட் கம்மியா இருக்கும்போது முன்னாடி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேசிக் எக்கனாமிக்ஸ் தான், 1 lakh rupees வந்து நான் இப்போ அம்பானி கையிலையோ அதானி கையிலையோ வந்து கவர்மெண்ட் கொடுக்கும்போது அதுல அவங்களோட லைஃப் ஸ்டைல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே வராது. It's just additional savings for.
ம்
அதே 1 lakh ருபீஸை ஒரு காமன், not even 1 lakh, ஒரு 5,000 10,000 ருபீஸ் ஒரு காமன் மேன், ஒரு லேம், ஒரு சாப்பிட்றதுக்கே டெய்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்க ரெகுலரான ப்ராடக்ட்ஸ் இல்லை, அந்த மாதிரி காமன் மேன் கையில கொடுக்கும்போது இமீடியட்டா அவங்க மார்க்கெட்டுக்கு போய் பர்ச்சேஸ் தான் பண்ணுவாங்களே தவிர அவங்களுக்கு சேவ் பண்ண மாட்டாங்க. ஸோ வாங்கும் திறன், பர்ச்சேசிங் பவர்னு சொல்லுவோம், அது அதிகமாகும். மார்க்கெட் வந்து அந்த சைக்கிள் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்.
ம்
அது வந்து consumer to retailer, retailer to wholesaler, wholesaler to producer, அந்த இது வந்து கம்மியா, அந்த அந்த சைக்கிள் அப்படியே கம்மியாகும்.
ம்
அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், அது எந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு.
ம் இப்போ அண்மையில் வந்த செய்தியை பார்க்கும்போது இப்போ இன்சூரன்ஸ்க்கு வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுத்துருந்தாங்க.
டாக்ஸே இல்லைன்னு அப்படின்னு சொல்லி. ஆனா இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து தன்னுடைய பிரீமியம் தொகைகளை 5% வரைக்கும் உயர்த்த போவதா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஆபத்துகள் இப்போ ஃப்ரிட்ஜுக்கு டிவிக்கெல்லாம் விலை குறைய போகுது அப்படின்னு சொல்றாங்க, காருக்கு விலை குறைய போகுதுன்னு சொல்றாங்க. இப்போ ஜிஎஸ்டி குறையும் போது தன்னுடைய லாபத்தை, பழைய லாபத்தை அப்படியே எடுத்துக்கொண்டதுக்காக பெரிய நிறுவனங்கள் தங்களுடைய அடிப்படை விலையை உயர்த்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த ஆபத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, எல்லா கம்பெனியும் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி பாருங்க, எல்லா கம்பெனியுமே என்னைக்குமே கவர்மெண்டோட அந்த பெனிஃபிஷியல் பேர்டன் வரும்போது, கவர்மெண்ட் வந்து டாக்ஸ் பேர்டன் டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும்போது அதை அப்படியே கன்சியூமர் கையில ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து அந்த ப்ராஃபிட்ல வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாங்க. ஹிஸ்ட்ரி இது வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கு. என்ன டாக்ஸ் 10%னா 20%னா கவர்மெண்ட் இம்போஸ் பண்றாங்கன்னா அதை அப்படியே பிரைஸ் இன்க்ரீஸ் பண்ணி கவர்மெண்ட் மக்கள் கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க பிசினஸ் மேன். பட் அதே வந்து பெனிஃபிட்டா வரும்போது இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, யாருமே வந்து அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலா வந்து லைக் இன்சூரன்ஸ் பத்தி நீங்க சொல்றீங்க. நீங்க இந்த லாஸ்ட் டைம் nirmala sitharaman இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது அன்னபூர்ணா ஒரு நாள் கேட்டிருக்காரு, 5% வந்து நீங்க வந்து க்ரீமுக்கு டேக்ஸ் போடுறீங்க ஜிஎஸ்டி, 5% பண்ணுக்கு போடுறீங்க.
ம்.
ஆனால் க்ரீம் பண்ணா லைக் க்ரீம் பண்ணா அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விற்கும் போது அதுக்கு 18% டேக்ஸ் இருக்கு. அது வந்து இப்போ கம்மி பண்ணியிருக்காங்க. அதையுமே வந்து அந்த பேக்கரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாக வந்து 5%. ஸோ வந்து அவங்க எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனால் கன்சியூமர் மேலே 5% இல்லை, அதுக்கும் அதிகமாகவே வந்து இம்போஸ் பண்ணுவாங்க. ப்ரைஸ் வந்து கடுமையாக விலை உயரும் எதிர்காலத்தில் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ரைட். இப்போ ஜிஎஸ்டி வரி குறைச்சனால தான் இந்த எஃபெக்ட்லாம் ஏற்பட போகுது. அப்ப அதை தடுக்கக்கூடிய ஒரு பவரோ இல்ல நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு இதுவோ வந்து கவர்மெண்ட்டுக்கு இருக்குதா?
ஆக்சுவலாக என்னன்னா, இந்த ஜிஎஸ்டி கம்ப்ளைன்ஸ் ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதுவே வந்து பிஸ்னஸ்மேனுக்கு இந்த கம்பெனிஸ்க்கு வந்து அடிஷ்னல் பர்டன். அதனால தான் லாஸ்ட் 5 இயர்ஸ்ல ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணது வந்து லாஸ்ட் 5 இயர்ஸ் மட்டும் நான் டேட்டா சொல்றேன். 2021 to 25ல மோர் தென் 75,000 MSMEs வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லைக் எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து சிஸ்டம்ல இது பண்ணணும்.
ம்.
அதுக்கு நீங்க ஒரு சிஏவை ரெக்ரூட் பண்ணணும். 15,000 to 20,000 every month வந்து நீங்க அதுக்கு பே பண்ணணும். ஸ்மால் ஸ்மால் பிஸ்னஸ் மேனுக்கு வந்து அது வந்து அவங்களால அதை மேனேஜ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு ஸ்மால் ஸ்டேஷனரி ஷாப் ஓப்பன் பண்றேன்னா அதை ரெஜிஸ்டர் பண்ணும்போது அந்த பேம்ப்ளெட்க்கு 5%, ஃபைலுக்கு 18%, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு 12%, இப்படி ஒரு ஒரு சிஸ்டத்துலயே நிறைய டேக்ஸ் ப்ரொசீஜர் இருக்கறனால அவங்களும் அவங்க சைட்ல இருந்து நிறைய பே பண்றாங்க, எக்ஸ்பென்ஸ் பண்றாங்க. இது வந்து சின்ன சின்ன பிசினஸ் மேனுக்கு வந்து இது பண்ண முடியாது. அதனால தான் எம்எஸ்எம்இஸ் நிறைய க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஆன்டி ப்ராஃபிட்டிங் மெக்கானிசம் நம்ம கிட்ட இல்லை ஸ்ட்ராங்கா. இந்த பழைய கவர்மெண்ட் இல்லை, இப்போ இல்லை.
ம்.
வந்து லைக் கன்சியூமர்ஸ் கிட்ட வந்து அந்த பெனிஃபிட்டை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்களா அப்படிங்கிற அதை வாட்ச் பண்ற மெக்கானிசம் இருக்குல்ல, அது கவர்மெண்ட் இல்லை, அது கொண்டு வரணும். ஸ்ட்ரிக்டா வாட்ச் பண்ணணும், ஸ்ட்ரிக்டா அதுக்கு ரூல் கொண்டு வரணும். ப்ரைஸ் வந்து எம்ஆர்பி மினிமம் ரீட்டைல் பிரைஸ் வந்து இவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான் இந்த பெனிஃபிட் வந்து கன்சியூமர் கிட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகுமே தவிர இல்லாட்ட. ஆனா வந்து நம்ம முழுமையா சொல்லிட முடியாது, கன்சியூமர்ஸ் வந்து பெனிஃபிட்டே ஆக மாட்டாங்கன்னு முழுமையா சொல்ல முடியாது.
ம்.
ஆனா வந்து மேக்சிமம் பெனிஃபிட் வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு இருக்க வாய்ப்பு இருக்க தவிர கன்சியூமர்ஸ்க்கு கம்மியான பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதை நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ரைட்.
முழுமையா அவங்க பண்ணாம இருந்தாங்கன்னா அது வந்து கிரைம் ஆயிரும்.
ஆ.
அதை வந்து ஈஸியா அவங்க என்ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணிடலாம். ஆனா எந்த எக்ஸ்டென்ட்ல பண்றாங்க, அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் வாட்ச் பண்ணணும் கண்டிப்பா.
ம் ம் ம்
அதை பத்தி எதுவுமே சொல்லலை. இப்போ ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து அந்த ஸ்லாப் ரேட்டை வந்து சேஞ்ச் பண்ணாங்க தவிர 4 to 5ங்கிறாங்க, 5 to 3ங்கிறாங்க, 5 to 4 to 2ங்கிறாங்க, 5 to 3ங்கிறாங்க. But வந்து இந்த மெக்கானிசம் வந்து எதுவுமே அவங்க இன்னும் சொல்லலை.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது விலை குறைஞ்சதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா 0% ஒண்ணு இருக்குது, அது எப்ப வேணாலும் ஏறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க அறிவிக்கும் போது பாத்தீங்கன்னா நில்லுன்னு சொல்லி அறிவிக்கிறாங்க, ஒரு பக்கம் எக்ஸப்ஷன் சொல்லி அறிவிக்கிறாங்க. இந்த இதுக்கான வித்தியாசங்கள் எப்படி நாம புரிஞ்சுக்கிறது? அந்த 0% இருந்து எப்ப வேணாலும் உயரும் அப்படிங்கிற சொல்றதுல ஆபத்து என்னன்னு பாக்குறீங்க?
அது உண்மைதான். நிறைய ப்ராடக்ட்ஸ் ஸ்லாப் வந்து ஆக்சுவலாக 4 to 2 கிடையாது. முன்னாடி வந்து 0வும் ஒரு ஸ்லாப் தான்.
ம்
0, 5, 12, 18, 28 இருந்துச்சு. அதை வந்து இப்போ 0, 5, 18 மட்டும் ஆக்கியிருக்காங்க. அந்த 18 ப்ளஸ் வந்து 40% சின் டேக்ஸ், 0% டேக்ஸ் நிறைய ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்க. எஸ்பெஷலி ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் லைக் எஜுகேஷனல் ஸ்டேஷ்னரி ப்ராடக்ட்ஸ்லாம் 0%. அதுக்கப்புறம் இந்த பரோட்டா, சன்னா இதெல்லாம் வந்து பேசிக் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் 0 கொண்டு வந்திருக்காங்க.
ம்
இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இது வந்து பேக்ரவுண்ட் ஆக்சுவலாக அப்பார்ட் ஃப்ரம் எக்கனாமிக்ஸ் நம்ம பொலிட்டிக்கல் சைட்லேருந்து பார்க்கணும்னா, இப்போ வந்து பீகார் எலெக்ஷன் வருது, வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் வருது.
ம்
நிறைய விஷயத்தை நம்ம நோட் பண்ணோம். modi வந்து 2014 12க்கு முன்னாடி இருந்த modi இப்போ கிடையாது. modi வந்து நம்ம எப்படி மக்கள் பார்த்தாங்கன்னா, காமன் பீப்புளோட நல்ல கனெக்ஷன்ல இருக்கிற ஒரு லீடர் அப்படின்னு தான் பார்த்தாங்க. மக்களை போய் மீட் பண்ணுவாரு, அவங்களை ஹேண்ட் ஷேக் பண்ணுவாரு, ஹக் பண்ணுவாரு, இந்த மாதிரி ஒரு லீடரா தான் பார்த்தாங்க ஒரு காலத்துல. ஆனா modi வந்து இப்போ காமன் பீப்புள்கிட்ட கனெக்ஷன் சுத்தமா இல்லை. அவர் டிப்ளோமேட்ஸை மட்டும் தான் மீட் பண்றாரு, ஃபாரின் லீடர்ஸை, ஃபாரின் பிரைம் மினிஸ்டர் மட்டும் தான் மீட் பண்றாரு. காமன் பீப்புளோட connection totally cut. அந்த அதர் ஹேண்ட் ராகுல் காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பாரத் ஜோடோவா இருக்கட்டும், இப்போ ஓட்சோதையா இருக்கட்டும், காமன் பீப்புளை வந்து அவங்க வந்து ரீச் பண்றாங்க. அதை வந்து எப்படியாவது உள்ள modi யை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட பேக்ரவுண்ட்ல இருப்பாங்க. எந்த வகையில ஒரு வகையில இது மகிழ்ச்சி, சந்தோஷம் தான். பீப்புள் வந்து பிரைஸ் கம்மியாக போகுது, நம்ம கையில வந்து இன்கம் பர்ச்சேசிங் பவர் அதிகமாக போகுதுன்னு ஒரு சந்தோஷம்.
ம்
ஆனா பேக்ரவுண்ட்ல கவர்மெண்ட் எந்த மாதிரி ஒரு டாக்டிக்கல் மூவ் எடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க இந்த மாதிரி பீகார் எலெக்ஷன்ல தனி மெஜாரிட்டி அவங்கள்ட்ட இல்லை. அவங்க வந்து லைக் சந்திரபாபு நாயுடையும் இந்த பீகார்ல டிபெண்ட் பண்ணி தான் கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
நிதிஷ்.
ஓகேவா? ஸோ வந்து தனி மெஜாரிட்டி இல்லை. இப்போ பீகார்ல எலெக்ஷன் வருது, வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் வருது. கண்டிப்பா வந்து இது காமன் பீப்புளுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். மோர் தென் அர்பன் பீப்புளுக்கு வந்து ரூரல் சைடில் உள்ள பீப்புளுக்கு வந்து கண்டிப்பா இந்த மன்ரேகா ஒர்க்கர்ஸ் இருக்கட்டும், டெய்லி வந்து அவங்க கம்மியான வருமானம் தான் வாங்குறாங்க. அவங்க வீட்டில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸே இல்லாம இருக்கு. ஸோ கையில இன்கம் வரும்போது எல்லா ப்ராடக்ட்ஸையும் மக்கள்கிட்ட போய் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதை வந்து அவங்க ரியலைஸ் பண்ணலாம் இதோட பெனிஃபிட். ஸோ பீகார் எலெக்ஷனை பின்னாடி வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் பீகார் பின்னாடி கணக்கில் வச்சு எடுத்த மூவாக தான் நம்ம பார்க்கறோம். ஏன்னா வந்து ஒரு 8 இயர்ஸ்ல ஒரு எந்த மேஜர் மூவுமே இல்லை. நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் கொண்டு வந்து இப்போ இதை அனௌன்ஸ் பண்ணிருந்தா பரவாயில்ல.
ம் ம்
1.0க்கு அப்புறம் டைரக்டா நீங்க 2.0, செகண்ட் இண்டிபெண்டன்ஸ், இது தேர்ட் இண்டிபெண்டன்ஸ்ங்கிறீங்க. ஒரு 5-2 அந்த மேஜர் ரிவிஷன் எதுவுமே இல்லாம 8 இயர்ஸ்ல ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் அவ்வளவு சொன்னாங்க, இந்த ஜிஎஸ்டி நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றது வந்து சாமானியரோட ரத்தத்தை குடிக்குது அப்படின்னு.
ம்
லைக் ஹெல்த் நிறைய ஆப்போசிஷன் பிளாக், இந்தியா பிளாக்லாம் போராட்டம் பண்ணாங்க பார்லிமெண்ட் வாசல்ல. இந்த மாதிரி அதுக்கு எதுக்குமே அவங்க வந்து அன்னபூர்ணா ஓனர் அவங்க கொஸ்டின் கேட்கும்போது nirmala sitharaman அவர்கள் எந்த ரிப்ளையும் பண்ணவே இல்லைங்க அவங்க. ஸோ 8 வருஷமா எதுவும் பண்ணாம நீங்க எதை வந்து ப்ரைஸ் பண்ணீங்களோ, இதை தான் வந்து நாங்க கொண்டு வந்த பெரிய ரிஃபார்ம் ப்ரைஸ் பண்ணீங்களோ, அதை டோட்டலா அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டு ஒரே நாள்ல எப்படி பண்றதுக்கு வந்து பேக்ரோட நம்ம இந்த மாதிரி தான் அதை வந்து அப்ரோச் பண்ணுவோம்.
நீங்க பொலிட்டிக்கலா இருக்கிற விஷயத்த குறிப்பிட்டீங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து 50% வரியை வந்து இந்தியா மேல விதிச்சிருக்கிறாரு. அந்த தருணத்துல இப்படி ஒரு எக்ஸம்ஷன் அறிவிக்கிறது, ஒரு வரி குறைப்பை அறிவிக்கிறது அப்படிங்கிறது அதன் காரணமாக தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுல எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்த போகுதுன்னு நினைக்கிறீங்க? இல்ல அது ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லையா?
ட்ரம்ப் வந்து இல்ல இல்ல இருக்கு. ட்ரம்ப் வந்து 50% ஒரே நாள் அறிவிக்கல, முன்னாடியே 25% இருந்துச்சு.
ம்
அவர் பதவிக்கு வரும்போது 25% இருந்துச்சு. இப்போ வந்து எக்ஸ்ட்ராவா அதை 25% இன்க்ரீஸ் பண்ணி டோட்டல் 50 அவர் என்ன டிமாண்ட் வச்சிருக்காருன்னா, நீங்க வந்து ரஷ்யா கிட்ட ஆயில வந்து இந்தியா வந்து 20 to 30%ல டிஸ்கவுண்டட் ரேஸ்ல ரஷ்யா கிட்ட க்ரூட் ஆயில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ்யா வந்து உக்ரைன் வாருக்கு ஃபண்ட் பண்ணுது, உக்ரைன் வந்து யூஎஸோட ஃப்ரெண்ட்லி நேஷனா இருக்கனால நீங்க அவங்ககிட்ட ஆயில் பர்ச்சேஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணணும். இல்லாட்டா உங்களுக்கு எந்த கண்ட்ரிக்குமே இல்லை, எல்லா கண்ட்ரிக்குமே வந்து யூஎஸ் 20 to 30% தான் வந்து லைக் எக்ஸ்போர்ட் டேரிஃப் வந்து போடுறாங்க. ரெசிப்ரோக்கல் டேரிஃப் இந்தியாவுக்கு மட்டும்தான் வந்து 50% போட்டிருக்காங்க, இது பண்றாங்க. அது எந்த அளவுல பாதிக்கும்னா, இப்போ வந்து 3 ஹப் சொல்றாங்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி. ஒன்று திருப்பூர், அதுக்கப்புறம் குஜராத்ல சூரத், அதுக்கப்புறம் டெல்லி யூபி பார்டர் நொய்டா.
ம்
இந்த 3 தான் இந்தியாவுடைய டெக்ஸ்டைல் ஹப்னு சொல்லுவாங்க. யூஎஸ்க்கு மேஜர் எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
ம்
மேக்ஸிமம் மற்ற கண்ட்ரிக்கும் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. யூஎஸ்க்கு வந்து ஒரு 10% ஆஃப் எக்ஸ்போர்ட்ஸ் இந்த 3 பிளேஸ்ல இருந்து போகுது. இது வந்து அவங்க வந்து அப்படியே பங்களாதேஷ் வியட்நாமுக்கு இப்போ வந்து திரும்பிடுவாங்க. அஃப்கோர்ஸ் யூஎஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து சில ப்ராடக்ட்ஸ் வந்து கம்பல்சரி மேண்டேட்டரி ஐட்டம், பிராண்டட் ஐட்டமா இருக்கும். அது வந்து எவ்வளோ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் அந்த யூஎஸ் கன்சியூமர்ஸ் வந்து அவங்களோட அந்த பர்ச்சேஸ் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. பட் சில ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ பங்களாதேஷ் வந்து சீப்பாக ப்ரொடியூஸ் பண்றாங்க, இதே டெக்ஸ்டைல வியட்நாம் பண்றாங்க, அதை வந்து அப்டேட் பண்றாங்க. இந்தியாவோட எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து கண்டிப்பா அதே மாதிரி இந்த சீ ஃபுட் ஐட்டம்ஸா இருக்கும், இந்த தூத்துக்குடில இருந்து போறது, நிறைய ஷிப்பிங் ஏரியால இருந்து போறது, அதையுமே வந்து அவங்க கன்சியூமர் இது பண்ண தான் செய்வாங்க.
ம்
அதுக்கு இது ரிலீஃப் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாலும் யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஆகஸ்ட் 15 வந்து அதை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அதாவது 27ஆம் தேதி தானே ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்றாரு, அதுக்கு முன்னாடியே நாங்கள் அதை சொல்லிட்டோம் அப்படிங்கிறாங்க. அதை வந்து ஹாஃப் அது வந்து ரிலீஃப் பண்ணும், ஓரளவுக்கு அது தாக்கம் இருக்குமே தவிர முழுமையா அந்த 50% டேரிஃபோட தாக்கத்தை வந்து இது வந்து இது பண்ணாது, சால்வ் பண்ணாது. ஆனா ஓரளவு தாக்கம் இருக்க தான் செய்யும்.
ரைட். இறுதியாக சார், இப்போ நீங்க ஒரு ஆய்வு மாணவராக இருக்கீங்க, அதுவும் டெல்லியோட மையத்துல இருக்கீங்க அப்படின்னும் போது மாணவர்கள் மத்தியில இது என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுத்துருக்கு, ஒரு சிந்தனை வட்டத்தை ஏற்படுத்திருக்குன்னு பாக்குறீங்க? நீங்க மக்கள்கிட்ட பேசுனீங்களா, அவங்க என்ன நினைக்கிறாங்க?
ஆக்சுவலாக என்னன்னா, நீங்க வந்து நான் ஒரு ரிசர்ச் ஸ்காலரா JNU மாதிரி ஒரு யூனிவர்சிட்டிலேருந்து வர போறேன். இவங்க அதிகமாக வந்து எஜுகேஷனுக்கு ஃபண்ட் கட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதனால தான் சொல்றோம், எஜுகேஷனுக்கு அவங்க நம்ம கோவிட் அப்போ Atma Nirbhar Bharat, self reliant economy அப்படின்ட்டு modi வந்து ஒரு டேர்ம் யூஸ் பண்ணாரு.
ம்
அப்போ நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னது வந்து, நீங்க எஜுகேஷனையும் ஹெல்த்தையும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் அல்லது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுத்தா மட்டும்தான் உங்க கண்ட்ரி வந்து செல்ஃப் ரிலையன்ட் எக்கனாமி அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா பேசிக் சர்வீஸ் அதெல்லாமே வந்து ஹெல்த் உயிர் காக்கிறதா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், அது பேசிக்கா எல்லாருக்குமே சேரணும். மற்ற ப்ராடக்ட் நீங்க வந்து ப்ரைஸ் பண்ணுங்க, எதுக்கு ப்ரைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னோம். ஆனா வந்து எஜுகேஷன் ப்ராடக்ட் இப்போ வந்து 0% கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு ஆக்சுவலி ஒரு நல்ல மூவ். ஸ்டூடெண்ட் சைட்ல வந்து அதை என்கரேஜ் பண்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு தாக்கம் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் போஸ்ட் 2014 ஒரு 10 இயர்ஸா வந்து இந்தியாவோட டாப் இன்ஸ்டியூட்ல வந்து ஃபண்ட் கட் ஜாஸ்தியா இருக்கு. 42% ஆஃப் ப்ரொஃபசர்ஸ் தான் ரன் பண்றாங்க.
ம்
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நான் பர்சனலாக நான் என் யூனிவர்சிட்டி நான் பார்த்து சொன்னீங்கன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி கிடையாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி கிடையாது, ரெக்ரூட்மெண்ட் வந்து ஒன்லி ரைட் விங் ப்ரொஃபசர்ஸோட ரெக்ரூட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்காலர்ஷிப் வந்து ரெகுலராக வரதில்லை. MINF Maulana Azad national fellowship scholarship Muslim students கொடுத்துட்டு இருந்தாங்க மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதை அப்படியே ஸ்கிராப் பண்ணிட்டாங்க.
ம்
NFST, NFSC, national fellowship for schedule caste, schedule tribe, இதே மாதிரி மார்ஜினல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குற ஃபெலோஷிப் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ யூஎஸ்ல வந்து நிறைய நம்ம மாணவர்களே இப்போ நம்ம யூனிவர்சிட்டிலே மாஸ்டர்ஸ் முடிச்சுட்டு US, Switzerland, German, European countries, UK, London, LSE, London school of economics, இந்த மாதிரி இன்ஸ்டியூட்ல ரிசர்ச் பண்ற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஃபெலோஷிப் மந்த்லி வந்து 2 lakh 3 lakh வாங்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து ஆவரேஜா 30,000 40,000 வாங்குறாங்க.
ம்
அது வந்து ரொம்பவே கம்மி. அதையுமே ரெகுலரா டிஸ்போஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க.
ம்
ஸோ நம்மளோட டிமாண்ட் ரெகுலரா ப்ரொடெஸ்ட் நிறைய நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஸ்காலர்ஷிப்பை ரெகுலரா கொடுங்க, ரிசர்ச் வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல அதிகமாக ரிசர்ச் அண்ட் இனோவேஷன்ல அதிகமாக நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதனால வந்து ரெவன்யூ லாஸ் வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க நிறைய பேர். வந்து more than 50,000 crore annually revenue loss வரும். ஆனா வந்து பேசிக் எக்கனாமிக்ஸ் என்ன, father of macro economics Keynes அவர் என்ன சொல்றாருன்னா, பம்ப் பிரைமிங் பண்ணுங்க, காமன் பீப்புளோட பாக்கெட்ல வந்து நீங்க மணியை போய் செலுத்துங்க, அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இப்போ குஜராத் மாடல் ஃபாலோ பண்றது என்னன்னா ட்ரிக்கிள் டவுன் எக்கனாமி. நீங்க இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் கார்பரேட்டுக்கு நிறைய டாக்ஸ் கட் பண்றதை நம்ம பார்க்கணும். அதோட அதுக்கு பின்னாடி இருக்க ரேஷனாலிட்டி ஐடியா என்னன்னா, கார்பரேட்டுக்கு நீங்க டாக்ஸ் கட் பண்ணும்போது அவங்க வந்து எம்ப்ளாயிஸ்க்கு சேலரி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ம்
எம்ப்ளாயிஸ்லாம் யாரு? காமன் பீப்புள் தானே, அவங்க கையில மணி அதிகமா இருக்கும். அது வந்து லிட்டரலி ஒரு ஃபெயிலியரான ஒரு பாலிசி. ஆனா தமிழ்நாடு அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு மாடல் என்னன்னா, அதை வந்து நமக்கு இவங்க வந்து ஃப்ரீ பீஸ் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க.
ம்
தமிழ்நாடு இவ்வளோ, அது வந்து ஃப்ரீ பீஸ் கிடையாது ஆக்சுவலா. தமிழ்நாடு இவ்வளோ டெவலப் ஆனது காரணமே அந்த மாதிரி வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், வெல்ஃபேர் பாலிசிஸ் நிறைய கலைஞர் கொடுத்த டிவி 2007ல வந்து நம்ம அதை ஒரு டிவியா மட்டும் தான் பாக்குறோம். ஆனா அது பேக்ரவுண்ட்ல ஒரு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில வந்து அதை ரிசர்ச் பண்ணி போட்டிருக்காங்க. அது வந்து விமன் அட்டானமி, சன் ப்ரிஃபரன்ஸ் ரெடியூஸ் பண்ணிருக்கு, விமன் அட்டானமி இன்க்ரீஸ் பண்ணிருக்கு, டொமஸ்டிக் வயலன்ஸை டிக்ரீஸ் பண்ணிருக்கு.
ம்
இந்த மாதிரி நிறைய ரிசர்ச் வந்து இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வச்சு சொல்றாங்க. ஸோ தமிழ்நாடு மாடல் ஃபாலோ பண்றது என்னன்னா, காமன் பீப்புள் பம்ப் பிரைமிங், அவங்கள பிரைம் பண்ணுங்க, அவங்க பாக்கெட்ல போய் மணியை போய் சேருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அஃப்கோர்ஸ் ஏன் நான் டெய்லி நான் 2 வேளை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா, மூணாவது வேளை சாப்பிட்றதுக்கு எனக்கு பணம் இல்லை, நீங்க எக்ஸ்ட்ராவா என் கையில மணி தரும்போது நான் கண்டிப்பா போய் நான் பர்ச்சேஸ் தான் பண்ணுவேன், சாப்பிட தான் செய்வேன். என் வீட்டுல ஃபேன் இல்லை, என் வீட்டுல டிவி இல்லை, நீங்க என் கையில ஒரு 10,000 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா இன்கமா கொடுக்கும்போது அதை நான் சேவ் பண்ண மாட்டேன். ஆனா வந்து அதை வந்து நீங்க ஒரு ரிச் பீப்புள் கையில கொடுக்கும்போது அவங்க ஆல்ரெடி அவங்க வீட்டுல எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்கும், அவங்க ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா தான் இருப்பாங்க, அவங்க பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஸோ காமன் பீப்புள் கையில எந்த அளவுக்கு நீங்க மணியை இன்டியூஸ் பண்றீங்கன்னா, India is informal sector, more than 85% of வந்து இன்ஃபார்மல் செக்டர். நிறைய டேட்டா சொல்லுது 40% ஆஃப் வெல்த் வந்து 1% ஆஃப் பாப்புலேஷன் கிட்ட தான் இந்தியாவில் இருக்கு. ஸோ இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து வெரி அன்இவனா இருக்கு.
ம்.
Rich becomes richer, poor becomes poor, இதுதான் ஸ்டேட்டஸா இருக்கு. இதை டேலி பண்ணணும்னா நீங்க காமன் பீப்புள் கையில மணியை கொண்டு போய் சேர்க்கணும். அது இந்த மூவ் வந்து ஒரு welcoming move, but it took 8 years for them to realise. 8 வருஷம் இதை ரியலைஸ் பண்றதுக்கே இன்னும் 8 வருஷம் ஆயிடுச்சு. அது டூ லேட் ஆக்சுவலா நம்ம சொல்லலாம். ஏன்னா 8 வருஷத்துல நிறைய எம்எஸ்எம்இஸ் மூடிட்டாங்க, நிறைய பேர் வந்து எஜுகேஷன் கையை விட்டுட்டாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி situation. But anyway welcoming move, இதை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நிறைய பேர் வந்து இது வேண்டாம், ப்ரைஸ் டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டுல இருந்து இன்னும் அஃபிஷியலா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரல.
ஓகே.
சிஎம் வந்ததுக்கப்புறம் மேபி சொல்லுவாங்க. ஏன்னா ரெவன்யூல ஏற்கனவே வந்து இந்த எஜுகேஷன்ல இருக்க 2500 வந்து தமிழ்நாட்டு கொடுக்கலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ வந்து நிறைய லைக் ஆல்ரெடி இந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்கும்போது இது மறுபடியும் ரெவன்யூ லாஸ் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. பட் என்னுடைய ப்ரெடிக்ஷன் என்ன, பர்ச்சேசிங் பவர் இன்க்ரீஸ் ஆகும், இதனால வந்து ரெவன்யூ வந்து அதிகமாக தான் செய்யும். பீப்புளுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்டா இருக்கு அப்படிங்கிறத எந்த அளவுக்கு ப்ரொடியூசர்ஸும் பிசினஸ் மேனும் ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க, பெனிஃபிட் பண்றாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். Okay sir. Okay. இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் குறித்து உங்களுடைய பல்வேறுபட்ட பார்வைகளை பகிர்ந்தீங்க சார். நன்றி.